ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிச்சு இன்னைக்கு இருபத்தி நாலுல ஆறு ஆண்டுகள்ல முதல் முதல்ல நூத்தி ஐம்பது பேர் வச்சு ஆரம்பிச்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு பேருக்கு மேல இந்த மாரத்தான்ல கலந்துருக்காங்கன்னா உண்மையில இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான தருணம். நமக்கு நாமே கைத்தட்டி கொள்ள வேண்டும். ஏன்னா இவ்வளவு வெற்றிகரமா இந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு பேரையும் சிறப்பாக உங்களை வழி நடத்தி இன்னைக்கு கால் நைட்டு ஆரம்பிச்சு இத்தனைக்கு எத்தனை நாள் ஒர்க் பண்ணியிருப்பாங்க பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு பேரை அசம்பிள் பண்ணி உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம உங்களை இன்னைக்கு காலையில வந்ததுல இருந்து திரும்ப அனுப்புற வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலயும் எந்த விதமான சேலஞ்ச் இல்லாம ஃபுட்டுல இருந்து காஃபி டீ ஸ்நாக்ஸ்ல இருந்து பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஆர்கனைசேஷனுக்கு நம்ம எல்லாருமே ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணுங்க. என்ன சாதாரணமா ஒரு பத்து பேர் இருபது பேரை வந்து திருப்திப்படுத்தி அனுப்புனா பெரிய விஷயம், பெரிய சேலஞ்ச். ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர், அதுவும் பல ஊர்ல இருந்து. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, ஆஸ்திரேலியால இருந்து என் கூட ஒரு கோ கவர்னர் ஒர்க் பண்ற ஜாயின் பண்ணியிருக்காரு, ரங்கராஜன் சொல்லிட்டு. இதற்காகவே அவர் ஒரு நாள் நாலு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணாருங்க லீவை. அவர் மோஸ்ட்லி ஆஸ்திரேலியால எப்பவுமே வாக்கர்ஸ் ரன்னிங்ல எந்த ஈவெண்டா இருந்தாலும் அந்த ரன்னிங்ல கலந்துக்குவார். ஆஸ்திரேலியால அவர் வந்து இந்த சபரிமலைக்கு இந்த சீசன்ல எப்பவுமே டிசம்பர்ல சபரிமலைக்கு வருவாரு. கடந்த வருடமும் இந்த மாரத்தான்ல கலந்துட்டாரு, இந்த வருடமும் மாரத்தான்ல கலந்துட்டார். இதாங்க மாரத்தான் நடக்குதுன்னா அதற்கு உத்வேகம் நம்மள மாதிரி நம்மளும் வந்து செஞ்சாதான் இது மாரத்தான் நடக்கணும் ஓடணும் அப்படின்னு எல்லாருமே யோசிக்கணும். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இன்னைக்கு அவர் அசம்பிள் பண்ணீங்கன்னா இந்த ராணிப்பேட்டைக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கிற அத்தனை மாவட்டங்கள்ல இந்த மாதிரி மாவட்டத்துல ஒவ்வொரு மாவட்டத்திலயும் இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கணும். இன்னைக்கு இருக்க சாப்பிடுற சாப்பாடு மற்ற ஏகப்பட்ட பிரச்சனை ஒவ்வொரு மனுஷனும் இருக்கு. இன்னைக்கு ஐந்து வயதுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் இந்த மாரத்தான்ல கலந்துருக்காங்க. நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்ல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஓடிட்டு இங்க வந்திருக்குன்னா எல்லாருமே வந்து ஒரு விழிப்புணர்வு தான். நம்ம வா-, நடக்கிறது எல்லாருமே நான் சொல்றேன், இன்னைக்கே சொல்றேங்க, எங்க வெள்ளூர் வாக்கர் அசோசியேஷன்ல ஆயிரத்தி இரநூறு பேர் இருக்கு. எட்நூறு பேருக்கு வந்து நாங்க கார்டு கொடுத்துருக்கோம், உறுப்பினர் கார்டா கொடுத்து அத்தனை பேருமே உற்சாகப்படுத்திட்டு இருக்காரு எங்க தலைவர். வந்து எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாம இன்னைக்கு வரைக்கும் ஒரு எட்நூறு உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருக்க வேலூர் வாக்கர் அசோசியேஷன்னா ஒவ்வொருத்தருடைய முயற்சி அது வந்து அவர் நம்ம எல் சம்பத், குருவாயூரப்பன் எல் சம்பத் அவர்கள் அதுக்கு அவ்வளவு முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொருத்தர் யாராவது ஒருத்தர் இப்ப இன்னைக்கு இந்த ராணிப்பேட்டையில ஆரம்பிச்சு நூத்தி ஐம்பது பேர்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வெற்றிகரமா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கோம்.
எடுத்தீங்களா? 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 சரி, அனுப்பி அனுப்பி விடுங்க.
அடுத்த வருஷம் இது மூவாயிரம் இல்ல ஐயாயிரத்தை தாண்டனா அதுக்குண்டான எஃபர்ட், அதற்கு நீங்க கொடுத்த பங்களிப்பு தான். இதற்கு முன்னாடி வந்து பேசினவர் நம்ம அதுல மேஜர் ஸ்பான்சர் பண்ணவர் சொன்னார், இந்த வ-, இது வந்து என்னுடைய தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு.
அம்மா, நீ எடுத்தியா? போட்டோ எடுத்தியா?
இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் முன் வரணுங்க. இன்னைக்கு மேடையில இருக்கிற அத்தனை பேருமே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து எவ்வளவு வேலை இருக்கு, எவ்வளவு பணிகள் சுமைக்கு எனக்கு இங்க வந்து இருக்காங்கன்னா உங்களுடைய இன்னைக்கு இந்த மாதிரி விழிப்புணர்வுகள் பண்ணணும்.
இங்க போட்டோ எடுனா இப்படி ஃபுல்லாக ஒன்று எடு, இப்படி எடு.
நம்ம எவ்வளவு இன்னைக்கு கவர்மெண்ட்ல வந்து இன்னைக்கு நம்ம இந்தியாவிலே வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து மிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ் இன்னைக்கு செஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சந்தோஷம் தான்.
எந்த எந்த எடுத்தீங்களா நீங்க? வெற்றிவேல். Right right, okay. ஓகே, எடுத்தா ரைட்.
குகேஷ் தான் உலக சாம்பியன் பெற்றிருக்காரு.
யாராவது ஒருத்தர்.
வகையில ஸ்போர்ட்ஸ்ல நம்ம என்னைக்கு முன்ன போறோமோ அதாங்க அன்னைக்கு தான் நம்மளுடைய நாடு வல்லரசாகும். ஏன்னா நிறைய கண்ட்ரீஸ்ல எல்லாம் நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரி தான் கடைசி இருக்கும் பதக்கத்துல. இப்ப வந்து மூணாவது இடம் நான்காவது இடத்துக்கு வர்றதுக்கு உண்டான தகுதி இருக்குன்னா இதற்கு உடற்பயிற்சி பிளஸ் ஸ்போர்ட்ஸ் தான். எந்த ஈவெண்ட் நம்ம கவர்மெண்ட் வேலையில சேர்ந்தாலும் நமக்கு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் தான் கண்டிப்பா இன்னைக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கு. அதற்கு இன்று கலந்து கொண்ட அத்தனை பேருக்குமே உண்மையில என்னுடைய சிரம் தாழ்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஹலோ, வா வா, டக்குனு வாங்க.
என்ன இந்த ஒர்க்குக்காக ஒர்க் பண்ணவங்க பிளஸ் நீங்க என்ன, நான் இன்னைக்கு மார்னிங் நாலு மணிக்கு மூணு மணிக்கு ஆரம்பிக்கிறேன்னா நீங்க எத்தனை மணிக்கு ப்ரிப்பேர் ஆகி வந்திருப்பீங்க? இது எல்லாத்துக்குமே உங்களை உங்களுக்கு எல்லோருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கணும். வந்து ஆர்கனைஸ் பண்ணி அவ்வளவு அற்புதமா இருக்கு. உண்மையில சொல்ல ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் இந்த.